குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
ஆஸ்திரேலியாவின் மெல்பர்ன் நகரில் உள்ள எஸ்ஸே வீதியைச் சேர்ந்தவர்கள் சுஷானே ஆம்ஸ்ட்ராங், சுசன் பார்ட்லெட். 1977ல் இவர்களின் வயது முறையே 27, 28. அதே ஆண்டு ஜனவரி 13ல் இரண்டு பெண்களும் அவர்களின் வீட்டில் கொடூரமான முறையில் கொலை செய்யப்பட்டு கிடந்தனர். சுஷானே பலாத்காரம் செய்யப்பட்டு கொல்லப்பட்ட நிலையில் அவரது 16 மாத ஆண் குழந்தை உயிருடன் மீட்கப்பட்டது. கடைசியாக 3 நாட்களுக்கு முன் இருவரையும் அக்கம் பக்கத்தினர் வெளியே சென்று வந்ததை பார்த்துள்ளனர். இருவரும் பலமுறை கத்தியால் குத்தப்பட்டு வெறித்தனமாக கொலை செய்யப்பட்ட சம்பவம் ஆஸ்திரேலியாவை அப்போது உலுக்கியது. உடல்களை மீட்பதற்கு 3 நாட்களுக்கு முன்பு கத்தியுடன் சுற்றித் திரிந்த 18 வயது இளைஞரை போலீசார் பிடித்துள்ளனர். ஆனால் அந்த நபர்தான் குற்றவாளி என்பதை அறியாமல் அவனை போலீசார் அனுப்பிவிட்டனர். உடல்களை கைப்பற்றிய பிறகு சம்பவம் தொடர்பாக போலீசார் வழக்கு பதிந்து குற்றவாளியை பிடிக்கும் முயற்சியில் இறங்கினர். குற்றவாளி குறித்து தகவல் கொடுப்பவர்களுக்கு சன்மானமும் அறிவித்து துப்பு துலக்கி வந்தனர். கொலையாளியை அடையாளம் கண்டபோது அந்த நபர் கிரீக், ஆஸ்திரேலியா நாடுகளின் இரட்டை குடியுரிமை பெற்றவர் என்பது தெரிந்தது. கிரீஸ் நாட்டில் தஞ்சம் புகுந்திருந்ததால் கைது செய்வதில் காலதாமதம் ஏற்பட்டது. அவர் நாட்டை விட்டு வெளியேறும் சமயத்திற்காக போலீசார் காத்திருந்தனர். 47 ஆண்டுகளுக்கு பிறகு Italy தலைநகர் புமிசேனா ஏர்போர்ட்டில் வைத்து மெல்பர்ன் இரட்டை கொலை குற்றவாளியை போலீசார் கைது செய்தனர். 18 வயதில் செய்த குற்றத்திற்காக 65 வயதில் குற்றவாளி கைதாகியுள்ளார். அவரை நாடு கடத்தும் நடைமுறையை ஆஸ்திரேலியா தொடங்கும் என விக்டோரியா போலீஸ் தலைமை கமிஷனர் ஷான் பேட்டன் தெரிவித்துள்ளார். 47 ஆண்டு கால பழமையான மிகவும் நீண்ட எஸ்ஏ வீதி இரட்டை கொலை வழக்கு முடிவுக்கு வந்துள்ளதாகவும் அவர் கூறினார்.